Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான கிரகணத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆமாங்க, வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே பயங்கரமான கிரகணமாக கருதப்படுது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிரகணமானது வருது. ஸோ நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த கிரகணம் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் வந்து மாற்றங்களை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து முக்கியமானதாக இருக்குது. அந்த மாற்றங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய கிரகணத்தை பற்றி அனைவருமே இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு ஹோலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடன் இணைந்து வருகிறது சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் இந்தியாவில் ஹோலி கொண்டாட்டங்களை பாதிக்குமா? நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் எல்லாமே நாம் வந்து பார்க்கலாம். ஸோ சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வாகும். சந்திரன் பூமியின் நிழலுக்குள்ள செல்கிறது. வானத்தில் சிறிது நேரம் இருட்டாக ஆகுகிறது. அது நகர்ந்த நிழல்ல இருந்து வெளியே வரும் முன் இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமானது இதன் மூலியமா நடைபெற உள்ளது என்று சொல்லப்படுது. மற்றும் இதை பார்ப்பதற்கு ஒரு காட்சியாகவே இருக்கும் இந்த கிரகணத்தை பார்ப்பதற்கு. இருப்பினும் இது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்றான ஹோலி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. ஹோலி சந்திர கிரகணம் நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுறதுனால அதே தேதியில் இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்தரம் வேற வருது. ஸோ வண்ணங்கள் திருவிழாவாக இருக்கிறது. பங்குனி உத்தரம் முருகப்பெருமானுக்கு இருக்கிறது. இதோடு இந்த சந்திர கிரகணமும் வருவது என்னங்கிறது ஒரு பயங்கர கேள்விக்குறியாகவே இருக்குது. மார்ச் இருபத்தி ஐந்து அன்று நிகழக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெணுபொருள் சந்திர கிரகணமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து விஷயங்களுமே வந்து இதில் இருக்குது. அதில் முதல்ல பெணுபொருள் சந்திர கிரகணம்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். அது வந்து என்னங்கிறது தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் முழுமையாக சீரமைக்கப்படும் போது ஒரு பெணுபிரல் சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. பின்னர் பூமியுடைய நிழல் சூரியனுடைய ஒளி சந்திரனை அடைவதை தடுக்கும். இதன் மூலம் சந்திரனை முழுவதுமாக அல்லது சந்திரனுடைய ஒரு பகுதியை அதன் நிழலாக மூடும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் முழுமையாக சீரமைக்கப்படும் போது தான் பெணுபிரல் சந்திர கிரகணம் ஏற்படுது. இதை எப்படி விளக்கம் சொல்கிறாங்கன்னா, பூமியுடைய நிழல் சூரியனுடைய ஒளி சந்திரனை அடைவதை வந்து தடுக்கும். அப்படி தடுக்கிறது மூலிமா சந்திரன் முழுவதுமாக அல்லது சந்திரனுடைய ஒரு பகுதி தான் வந்து நிழல்களாக மூடும். இப்படி மூடும்போது அதுதான் பெணுபிரலாக உருமாறுது. சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆண்டு காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்து அன்னைக்கு அதே நாளில் மூணு ரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் வரையில் கிரகணமானது நீடிக்க போகுது. இருப்பினும் இது இந்தியாவில் இப்போ நாம் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது காணப்படாது.
பாரம்பரியத்தின்படி சந்திர கிரகணம் நிகழக்கூடிய காலத்திற்கு சூத காலமானது இருக்கு. அது சூத காலம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. எனவே சூத காலத்தில் அனைத்து வகையான மங்களகரமான செயல்களும் தடை செய்யப்படுகிறது. இருப்பினும் இது இந்தியாவில் இப்போ நடக்கிறது காணப்படாது என்பதனால எந்த சூத காலமும் இருக்காது. அதனால் பயப்பட வேண்டாம். அதே போல் அயர்லாந்து, பெல்ஜியம், ஸ்பெயின், இங்கிலாந்து, தெற்கு Norway, Italy, Portugal, Russia, Germany, America, Japan, Switzerland, Netherlands மற்றும் பிரெஞ்சு ஆகிய நாடுகளில் சந்திர கிரகணம் தெரியும். அங்கே ஒரு வேளை இருக்கிறவங்க தமிழர்கள், இப்போ நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூத காலம் இருக்குது. ஸோ சேஃபாக அன்று ஒரு நாள் கவனமாக இருந்துக்குங்க. அதே போல் சந்திர கிரகணத்துடைய தேதி ஹோலி கொண்டாட்டங்களோடு இருக்கிறது, மோதுறது இது மாதிரி இருக்கிறதுனால சூதகால சடங்குகள் வந்து பாதிக்குமா என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருப்பினும் நல்ல செய்தி என்னவென்றால், இந்த ஹோலி பங்குனி உத்திர அன்னைக்கு நீங்கள் தெய்வ வழிபாடு, கலர் பூசி இது பண்ணுறது அதெல்லாம் வந்து பண்ணலாம். இந்தியாவில் கிரகணம் நடைபெறுவது காணப்படாது என்பதால் சூத காலத்தில் எந்த மாதிரியான விளைவுகளும் நமக்கு வராது. அதாவது சூத காலம் நம்மளுக்கு விளைவுகளை கொடுக்காது. ஸோ சூத காலத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ சுபமுகூர்த்தத்தில் ஹோலி சடங்குகள் மற்றும் பூஜை செய்கிறவங்க எப்பயும் போல் செய்து கொள்ளுங்க. ஸோ பங்குனி உத்தரத்தில் தெய்வ வழிபாடு செய்கிறவங்க எப்பயும் போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்தரத்தில் தெய்வ வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணத்தை பற்றி இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் சந்திர கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய சில விஷயங்களும் செய்யக்கூடாத சில விஷயங்களும் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சந்திர கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சூதகாலம் இல்லைங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து சொல்லிடுறேன், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்து சொல்லிடுறேன், அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா செய்யக்கூடாத சில விஷயங்களை தெரிஞ்சு அதை நாம் செய்யாமல் இருந்தாலே மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பிரச்சனை எதுவும் வராது. ஸோ கிரகணம் என்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். கிரகணம் வரக்கூடிய இந்த மார்ச் இருபத்தி ஐந்து தொடங்குதா? அப்போ கிரகணம் தொடங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளாமல் இருக்கணும். அதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அதே போல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து தர்பை புல்லனை போட்டு வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை பாராயணம் செய்யணும். குறிப்பாக சந்திர கிரகணத்துக்கான துதியை கட்டாயம் பாராயணம் செய்யணும், அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அது மெயினாக வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆலயங்கள் அனைத்தும் மூடி இருக்கிற மாதிரி இருக்கிறது. அதனால் கோவில்களில் இருக்கிற ஆலயங்கள் மூடி இருப்பது போல் பூஜையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வங்களை பாதுகாப்பாக வைக்கணும். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனமும் செய்யக்கூடாது. செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் தர்பை, அருகப்புல் புல்லுன்னு போட்டு வைக்க வேண்டும். சமைக்கக்கூடிய மற்ற பொருட்களையும் வந்து போட்டு வைக்க வேண்டும். கிரகண விமோசன காலத்தில், அதாவது கிரகணம் முழுவதும் முடிந்ததுக்கு பின்னாடி ஸ்தானம் செய்துவிட்டு ஆலய தரிசனம் மேற்கொள்ள வேண்டும். இல்லை வீட்டிலேயே தரிசனம் வந்து மேற்கொள்ள வேண்டும். கிரகணம் முடிந்ததும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகே உணவு உட்கொள்ள வேண்டும். அதற்கு முன்னாடி உணவுகள் உட்கொள்ளக்கூடாது. என்னதான் சூத காலம் இல்லைனாலும் கிரகணம் நடக்கிறது நடக்கிறது தான். இந்தியாவில் தெரியாது என்றாலும் நம்மளுக்கு கிரகணம் நடக்கிறது வானில் தான் நடக்கிறதுனால அது வந்து ஓரளவு தாக்கம் வந்து இருக்கும். அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகண நாளில் பூரடம், உத்திராடம், திருவாணம், அவிட்டம், கிருத்திகை, ரோகிணி, உத்திரம், சதம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பரிகாரம் அன்றைய நாள் செய்கிறது நல்லது என ஜோதிடர்கள் அறிவுறுத்தி வராங்க. மேலும் சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பிறந்தவங்களும் பரிகாரம் செய்து கொள்ளுங்க. இதில் கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசியில தான் சந்திரன் இருக்கும்போது கிரகணமானது நடைபெறுது. அதனால் கன்னி ராசிக்காரங்க பரிகாரம் செய்யுங்க. பரிகாரம்னா ஒன்றும் கிடையாதுங்க, சந்திரனை குளிர செய்வதற்கு பரிகாரம். ஸோ சந்திரனை எப்படி குளிர செய்யலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? சந்திரனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி சந்திர பகவானுக்கு உரிய தானியமாக இருக்கக்கூடிய கோதுமையை தானம் செய்யணுங்க. அப்படி தானம் செய்தாவே போதும், சந்திர பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ சந்திரனுடைய அருள் கிடைச்சா சந்திர கிரகணத்தினால ஏற்பட்ட பாதிப்புகள்லேருந்து தப்பிக்கலாம். அதனால் நீங்கள் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நான் சொன்ன நட்சத்திரக்காரர்களும் ராசிக்காரங்களும் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் கோவிலில் செய்யணுங்கிறது கூட இல்லை, நீங்கள் வீட்டிலே கூட தாராளமாக செய்யலாம். வீட்டிலேயே பூஜையிலே ஒரு அகல் விளக்கில் விளக்கேற்றி சந்திர பகவானை நினைத்து அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து கோதுமையை ஒரு நாலு பேருக்கு தானம் செய்தாலே உங்களுக்கு எல்லா விதமான சங்கடங்களும் வந்து தீரும். அதனால் வீட்டிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆக மொத்தம் இந்த பரிகாரம் வந்து சந்திரனுடைய தோசை பரிகாரங்க. கண்டிப்பாக நான் சொன்ன ராசிக்காரங்களும் நட்சத்திரக்காரர்களும் செய்திடுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். மெயினாக கிரகணத்தின் போது நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் நடைபெறுது. நீங்கள் ஒருவேளை சந்திர பகவானை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா சிவபெருமானையை வழிபாடு செய்தாலே சந்திர பகவானை வழிபட்ட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பௌர்ணமி வேற, நிறைந்த பௌர்ணமியில் கண்டிப்பாக சிவபெருமானையாவது வழிபாடு செய்யுங்க. வீட்லேயோ கோவிலையோ வழிபாடு செய்யுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சந்திர கிரகணத்தை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோ மூலிமா கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுட்டு மறக்காமல் அன்றைய நாள் இந்த விஷயங்கள்லாம் வந்து செய்யட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.